வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு நார்த் இந்தியன் கிரேவி தாங்க. இது சப்பாத்திக்கு செம்ம சூப்பரான சைட் டிஷ், அதாவது EggPeasGravy. இதுக்கு என்ன தேவைன்றதை வாங்க பார்க்கலாம். முட்டையை வந்து நல்லா வேக வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரஃப் பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 4 தக்காளியை ரஃப் பீசஸாக போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம தக்காளி பேஸ்ட் தான் யூஸ் பண்ண போகிறோம். 4 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. 1 கப் பட்டாணி எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, பச்சை மிளகா 4 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெண்ணெய் பட்டர் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கோம். 1 table spoon red chilli powder, வெறும் மிளகாத்தூள், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அதாவது இஞ்சி பூண்டு விழுது, கரம் மசாலா தூள், சீரகத்தூள், மஞ்சள் தூள், சீரகம், அதுக்கப்புறமா மல்லித்தூள். இதுதான் இதுக்கு தேவை. வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஒரு பெரிய கடாய் எடுத்து அடுப்பு மேலே வச்சுக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் நல்லா சூடானோடனே 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா நம்ம இதில் ஜீரகம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஜீரகம் தான் இதில் போட போகிறோம். இந்த சீரகம் பாருங்கள், நம்ம போட போகிறது 1 டீஸ்பூன் சீரகம் தான். இந்த சீரகம் நல்லா பொரியணும் கடுகு மாதிரி. இந்த சீரகம் லைட் போட்டோன்னே பொரிஞ்சிரும். பொரிஞ்ச அப்புறமா நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா 4 பெரிய வெங்காயத்தை, அதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த நம்ம இன்றைக்கி சொல்கிற அளவு எல்லாமே 4 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கான கிரேவி தான். எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாருமே கிரேவி நிறைய தொட்டு சாப்பிடுவோம். அதனால நான் 4 பேருன்னு சொல்கிறேன். சில பேர் வீட்டில் வந்துட்டு சைடிஷ் வந்து ரொம்ப கம்மியாக தொட்டு சாப்பிட்டு நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரினா நீங்கள் வந்துட்டு இது வந்துட்டு 5-6 பேர் கூட சாப்பிட்லாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கணும். எல்லா நார்த் இந்தியன் கிரேவிக்குமே வெங்காயம் நல்லா வதங்கணும். காஜு கறிக்குமே நாங்கள் எப்படி கோல்டன் ஃப்ரையாக வதக்கணும்னு நீங்கள் பார்த்தீங்க. இங்கேயுமே இந்த கண்ணாடி பதத்துக்கு அடுத்த ஸ்டேஜ் இன்னும் கொஞ்சம் வதங்கி இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக ஆட் பண்ண போகிறோம். இந்த இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணால் கீழே அடி பிடிக்கும். அடி பிடிக்காமல் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே 4 தக்காளியை வந்து ரஃப்லி சாப் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து 1 கப் அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளி ஆட் பண்ணிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம கை விடாமல் கலந்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க 1 கப் பீஸ் அதாவது பட்டாணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சொல்லியிருந்தேன், அதில் பாதி கைப்பிடி அளவு கொத்தமல்லி இப்பயே சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இதை சேர்த்து தான் ஆகணும். அதுதான் இந்த டிஷ்க்கு மனம் தரும். நீங்கள் எல்லாமே கடைசியில் சேர்த்திங்கன்னா அது வேறு டேஸ்ட்டில் இருக்கும், இது வேறு டேஸ்ட்டில் இருக்கும். நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறோம். கூடவே 4 பச்சை மிளகா பொடியாக நறுக்கியிருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துருங்க. இந்த மாதிரி பச்சை மிளகா பொடியாக நறுக்குனதை சேர்த்த அப்புறமா நம்ம வந்துட்டு கொஞ்சம் வதக்கிக்கணும். எல்லாத்துலேயுமே இதில் ஸ்டெப் பை ஸ்டெப் வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வதங்கினா தான் இது நல்லா வரும். இது சவுத் இந்தியன் கிரேவி கிடையாது, நார்த் இந்தியன் கிரேவி. நாங்கள் வந்துட்டு இதை பல முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு காட்டுறோம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வருது இல்லையா எண்ணெய், இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க 1 டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூளை சேர்த்துக்கிறோம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள். எப்பயுமே இந்த மாதிரி கிரேவிக்கு மஞ்சள் தூள் ஒரு பிஞ்ச் தான், ஒரு சிட்டிகை அளவு சேர்த்திங்கன்னா போதும். இந்த மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் அந்த கலவையோடு நல்லா வதங்க வைக்கணும். நீங்கள் வதக்குனதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். இந்த வதங்கிய அப்புறமா நம்ம வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் அதாவது தனியாத்தூள் சேர்க்குறோம்.
இந்த தனியாத்தூளை சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. வதக்கின அப்புறமா தேவையான அளவு உப்பு. உப்பு இந்த ஸ்டேஜில் தான் நம்ம ஆட் பண்ணுறோம், பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம முட்டையில் வந்துட்டு சில பேர் உப்பு போட்டு வேக வைப்பீங்க. அப்படின்ற பட்சத்தில் உப்பு கொஞ்சம் குறைவாகவே ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை ரொம்ப எச்சாயிரும். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நாங்கள் வந்துட்டு கிரேவி கொஞ்சம் திக்காக தான் சாப்பிடுவோன்றதால அரை டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கோம். உங்களுக்கு எப்படி கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். ஒரு அரை டீஸ்பூன் ஜீராத்தூள், அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், இது ரெண்டும் ஆட் பண்ணி ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த அப்புறமா தான் நம்ம ஏற்கனவே வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை ஆட் பண்ணுறோம். முட்டை ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் கலந்து விடக்கூடாது, லைட்டாக வதக்குனிங்கன்னா போதுமானது. இந்த முட்டையை வதக்கின அப்புறமா ஒரு சிட்டிகை சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த சர்க்கரை இந்த டிஷ்க்கு மைல்ட் ஸ்வீட்னஸ் கொடுக்கும். கூடவே அந்த ஆரஞ்சு இல்லை ரெட் கலரை இன்னும் டார்க்காக காட்டும். ஏற்கனவே நம்ம பாதி கொத்தமல்லி பொடியாக நறுக்குனதை முதல்ல ஆட் பண்ணிட்டோம். இப்போ மீதி கொத்தமல்லியை இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொத்தமல்லி ஆட் பண்ண அப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்க fresh cream 2 tablespoon fresh cream add பண்ணிவிட்டு, ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ண அப்புறமா ரொம்ப நேரம் அடுப்பு ஆனில் இருக்கக்கூடாதுங்க. ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 கலர் கலர்னிங்கன்னா அந்த ஆரஞ்சு இல்லை ரெட் கலர் டார்க்காக இருந்ததில் அது எப்படி எல்லோவாக மாறிடுச்சு பாருங்கள். எவ்வளோ ரிச்சாகவும் இருக்குல்ல. இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அடுப்பு ஆன்லேருந்து ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் அடுப்பு ஆனில் வைக்காதீங்க, அப்புறம் திரிஞ்சா மாதிரி ஆயிரும் க்ரீம் ஆட் பண்ணியிருக்கிறதால. இப்போ பாருங்கள், நம்ம இந்த ஒரு சர்விங் பவுலில் சர்வ் பண்ணியிருக்கோம். எவ்வளோ பார்க்கவே எவ்வளோ ரிச்சாக இருக்குல்ல. ஆனால் இதை நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோங்க, பயங்கர யம்மியாக டேஸ்டியாக இருந்தது. மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கூடவே இதை வீட்டில் செஞ்சும் பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு எங்கள் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.